Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று இரவு அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் வந்து போடுறாரு, ஒரு ஃபோட்டோ வந்து போடுறாரு. ரஜினி சார் கூட அவர் நிற்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ. எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம், என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவரே அதுக்கு வந்து விளக்கம் தர்றாரு. தமிழக அரசு சார்பாக இப்போ சமீப காலமாக பள்ளி மாணவர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து அந்த கல்வி சுற்றுலாக்காக வெளிநாட்டுக்கெல்லாம் கூட்டு போகிறாங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு செலக்டிவ் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர் மாணவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மலேசியாவுக்கு வந்து நேற்று வந்து சென்னை ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி போகிறாங்க கல்வி சுற்றுலாக்காக. அந்த இடத்துல ரஜினி சார் வந்து ஏர்போர்ட்டில் வச்சு நம்ம மினிஸ்டர் அவர்கள் சந்திக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த அக்கேஷனில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதைத்தான் அவரோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவர் போட்டு அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியுடன் பார்த்தீங்கன்னாக்கா அரசு பள்ளி மாணவர்களுக்கெல்லாம் ரஜினி சார் வந்து ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சாரு. ரிகார்டிங் அவங்களுடைய அந்த சுற்றுலா பயணத்தை விதமாக அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சாரு அப்படின்ற மாதிரி அவர் போட்டிருக்காரு. ஸோ இவங்களோட இந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. பல் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூட சேர்ந்து ரஜினி சார் வந்து நின்று எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோ தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் வைரலாக போயிருக்கு. ஆனால் இந்த இடத்துல நாம பார்க்க வேண்டிய விஷயம்னாக்கா தலைவர் தான். தலைவர் எதுக்கு நேற்று ராத்திரி ஏர்போர்ட்டுக்கு போனார், என்ன விஷயம்? ஏன்னா கூலி ஷூட்டிங் சென்னையில் எடுத்துருக்காங்க, அவரு அங்கே ஏர்போர்ட்டுக்கு போனார், அங்கே தான் விஷயம் இருக்குது. ரஜினி சாரோடைய ஒட்டுமொத்த போர்ஷன்ஸும் நேத்தியோட கூலி படத்தோட ஷூட்டிங்கில் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவர் கூலி படத்தோடைய ஒட்டுமொத்த அவரோட போர்ஷன்ஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நேற்று இரவே பார்த்தீங்கன்னாக்கா அவர் சென்னை ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வெளிநாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கிளம்பியிருக்காரு. எந்த நாட்டுக்கு போயிருக்காருன்றது தெரியல, நியூஸ் இதுக்கப்புறம் தான் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ரஜினி சார் எந்த நாட்டுக்கு போயிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றது உங்களோட கெஸ்ஸிங் என்னவா இருக்கு அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க. ஒன்ஸ் ரஜினி சார் அங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டு அவருடைய அந்த ரெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே இங்கே ஒரு சூப்பரான அப்டேட் இருக்கா நமக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.